Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா Trichyvelusamy அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. கூட்டணியில் அங்கேருந்து இங்கே வராங்க, இங்கேருந்து அங்கே போகிறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் பார்க்குறோம். உதாரணமாக தேமுதிக, ஓபிஎஸ்லாம் முதல்வர் வந்து சந்திச்சுட்டு போகிறாங்க. தமிழக அரசியல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் வருகிற போது இப்படிப்பட்ட பரபரப்பாக பலது வர்றதெல்லாம் இயற்கை தான். அதில் ஒன்றை நான் வெளிப்படையாக சொல்ல போகிறேன் சொல்கிறேன். கூட்டணி கட்சிகள் அதிகமாக எங்கே இருக்கோ அதான் ஜெயிக்கிறதுலாம் அது அது வந்து ஒரு உண்மை போல தோற்றமளிக்கிற ஒரு பொய் தோற்றம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா தமிழ்நாடு அரசியல்லே இந்தியாவில் இருக்க எல்லா கேள்விகளுக்கும் விடை இருக்குது. ஒரு முறை பதினாலு கட்சிகள் கூட்டணி இருந்துச்சா? சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, வைகோ முதல் கொண்டு சிறுத்தைகள் தனியாக நிற்கிற போது வாங்கின மொத்த ஓட்டு என்னவோ அந்த ஓட்டை விட கம்மியாக தான் பதினாலு கட்சி சேர்ந்து வாங்கிக்கணும், உங்களுக்கு தெரியுமா? அதனால கட்சிகள் சேருவதாலேயே ஓட்டு கூடும் என்பது ஒரு மாயத்தோற்றம். அந்தந்த சூழலில் தேர்தல் நேரங்களில் மக்கள் என்னென்ன வகையில் பாதிக்கப்படுகிறார்கள், எந்தெந்த வகையில் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதை வைத்து தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும். அதை புரிந்து கொண்டால்தான் ஆட்சியாளர்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி அவருடைய அரசியல் சரியா போக முடியும்.
இப்போ இந்த நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இது போன்ற திட்டங்கள் மக்களிடையே வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. அது
அவன் நீங்களா சொல்லிக்க வேண்டியதுதான். அது இல்லை சார், ஒரு அரசாங்கம் எல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அதனுடைய வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும். இன்னைக்கு தான் செய்யறது, நாளைக்கு தான், நேத்தான் செய்யறதுங்கிறதில்ல. ஒரு அரசாங்கம் என்பது அடிப்படை சில விஷயங்கள் இருக்கு. உணவுக்காக விவசாயத்தை அதை பாதுகாப்பது, தொழிலுக்காக தொழிலை பாதுகாப்பது, இந்த ரெண்டையும் மேம்படுத்த கல்வி, இந்த மூன்றை கட்டமைப்பை உருவாக்க தான் ஒரு அரசாங்கத்துக்கான இலக்கணம். அதில் ஒரு அரசாங்கம் சரியாக போ போனது ரொம்ப முக்கியம். மக்கள் நலம் காப்பது என்று திட்டம் மட்டும் வரலாம், உண்மையிலே மக்கள் நலம் காக்கப்படுகிறதா என்பதை பார்க்கணும். உங்களுக்கு கசப்பான உண்மையை சொல்றேன். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் அடிப்படை சாதாரண மருத்து மருந்துகள் கூட இல்லை. அவைகளெல்லாம் எல்லா இடத்துலையும் இப்போ சேர்ற கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாதான் அது உண்மையான நலம் காக்கதா இருக்கும். வெறும் பேருக்கு நலம் காக்கும் திட்டம் சொல்வதாலேயே நலம் காக்கப்படுவது.
இப்போ அதிமுக கூட்டணி மெகா கூட்டணி அமைப்போன்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே விலகி போகிறத பார்க்குறோம். இந்த நிலைப்பாடு ஏன் இப்படி?
நான் அதான் சொல்றேங்க, கட்சியினுடைய எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுவதில்லை. நான் என்ன சொல்றேன், அதுதான் முன்னாலே சொன்னேன், பதினாலு கட்சி கூட்டணி ஒரு கட்சி வாங்கின ஓட்டை கூட வாங்கலன்ட்டு. இந்த கட்சி இங்கே போறதுனாலே இப்ப காங்கிரஸ் வந்து யார் கூட சேர்ந்தாலும் இந்த கட்சி ஓட்டு குறையாம இருக்கலாம். பிஜேபி கூட சேர்ந்தா காங்கிரஸ்காரனே சேர மாட்டான்ல. அதுபோல ஒவ்வொரு கட்சியும் யாரோடு சேருகிறார்களோ அந்த சேருகிற போது அந்த கட்சி தொண்டர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை வச்சிருக்கு. இது தமிழ்நாட்டில் இப்போ எவ்வளோ கூட்டணி, இப்போ இன்னும் என்னங்க இன்னும் ஆறு மாசம் இருக்குங்க தேர்தல், அதுக்குள்ளே எது வேணாலும் நடக்கலாம். அதனால இதுதான் முடிவு என்று கருத்து சொல்வதற்கு நான் தயாரா இல்லை.
இன்னும் ஓரளவுக்காவது நாம் கணிக்கணும்னா டிசம்பர் போய் ஜனவரி பிறந்தாதான் நீங்க கணிக்க முடியும். அது வரல நம்ம பொழுதுபோக்கு தான் பேசலாம்.
டிடிவி தினகரன் சொல்கிறாரு, இந்த கூட்டணியை தக்க வைக்கிறதுக்கு தவறுறாங்க, இது திமுகவுக்கு தான் சாதகமாக போய் முடியும்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. ஏன்னா ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை சந்திக்கிறதெல்லாம் ஒரு முரண்பாடான அரசியல்.
ஐயா, நான் என்ன கேட்குறேன், என்கிட்ட கேட்குற போது கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்க. தினகரன்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் வந்து நான் அரசியலுக்கு வந்துட்டேன். அவர் சொல்றாரு அதெல்லாம் எனக்கு தெரியாதா? இதெல்லாம் வேஸ்ட்டுங்க, பொழுதுபோக்கு பேசுற. அவர் என்ன செய்யறாரு முதல்ல அதை சொல்லுங்க. தினகரனுடைய கடந்த கால வரலாறு என்ன? அரசியல் அவர் செஞ்ச சேவை என்ன? இப்ப எதை வச்சு தமிழ்நாட்டு அரசியல் இதை பண்ணா அதை பண்ணலான்னு அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க கேள்வி கேட்குறீங்க. அதை சொல்லுங்க.
இல்லை, என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கார்ல.
ஒரு அங்கமா தான் இருக்கிறாரு, அந்த அங்கமாவே இருந்துட்டு போகட்டும், யார் வேணான்னா. இதை பற்றி சொல்லக்கூடிய அளவுக்கு அனுபவமும் ஆற்றலும் திறமையும் இருக்கிறவங்க சொன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் இல்லை.
இப்போது தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில் ஏற்பட்ட மாற்றம் போல் தமிழ்நாட்டில் நான் ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன் அப்படிங்கிறாரு. அண்ணா வழியில் அந்த மாற்றம் ஏற்படும்ங்கிறாரு. அவருடைய நிலைப்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவர் நம்பிக்கை பண்றாரு, அது வந்து வருமா வராதான்றது இப்போ நம்ம முடிவு பண்ண முடியாது. தேர்தல் வந்தால்தான். நான் சும்மா கற்பனையில் மட்டுமே என்னுடைய விருப்பங்களை விற்பனை செய்வது என்னுடைய நோக்கம் இல்லை. அவருக்கு பின்னால் ஒரு இளைஞர்கள் கூட்டம் இருப்பது என்பது எனக்கு புரிகிறது. அது ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு பலமாக வருமா? இந்த நேரத்தில் அதை சொல்ல முடியாது என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து. தேர்தலுக்கு ஒரு வாரம், தேர்தல் அன்னைக்கு தேர்தல் என்ன, ஏற்கனவே தமிழ்நாட்டை தாங்க நடந்துச்சு. நாமினேஷன் ஃபைல் பண்ணி வித்ட்ரா பண்றதுக்கு நடுவில் ஒரு புதிய கூட்டணி உருவாகி ஆட்சி பிடிச்சது தொண்ணூத்தாறுல. அப்படிலாம் இருக்கிற போது இந்த நிலையிலேயே இப்போதே இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும் என்பது நாம் நம்முடைய கருத்தை மக்கள்கிட்ட திணிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தலாம், அல்லது நம்முடைய ஆசையை சொல்லலாம். அது உண்மையாகாது.
இல்லை, இந்த திருப்பு முனையாக அமையுங்கிறாரு. எம்ஜிஆர் போல அண்ணா போல அவரால் வர முடியுமா?
சரி, நான் நீங்க கேட்ட அந்த ரெண்டு பேருமே இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு போராடினாங்களா? நான் வேற வழியே இல்லை. எனக்கு வந்து இதெல்லாம் பேசணும் நான் விரும்பல சார்.
இல்லை, அவர் தான் சொல்றாரு.
நான் திரும்பி நான் சொல்றது கேளுங்க சார், சும்மா சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. அவர் சொல்றதா அதான் தப்புங்கிறத சார். எவர் சொன்னார்னா செவர் சொன்னா என்ன? இந்த நாட்டுடைய சா சாபமே நேர்மையாளர்கள், நாம் நாட்டுக்காக உழைக்கிறவன், தியாகி, ஒழுக்கமானவன், அவர்களை பற்றி பேசுவதும் இல்லை, கேள்வி கேட்பதும் இல்லைன்னு இருந்துருச்சு.
காமராஜர் ஆட்சியவே அதிகார ஆட்சியை அதை ஒழிச்சிட்டு தான் அண்ணா வந்தார் தானே சொல்றாரு.
அதைத்தாங்க நான் சொல்றேன். காமராஜரை விட அண்ணா அண்ணா பெரிய தியாகியான்னு கேட்கிறேன் நான். சொல்லுங்க சார், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நேரடியா சொல்லுங்க.
இல்லை, அந்த அந்த அதிகார ஆட்சியை ஒழிச்சிட்டு தான் வந்தார்.
காமராஜர் இப்போ நாட்டு சுதந்திரத்துக்காக ஒன்பதரை ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்தார். அண்ணாதுரை எத்தனை வருஷம் இருந்தார் சொல்லுங்க. அப்ப அவர் உயிரோட தானே இருந்தாரு. அடிமை இந்தியாவில் ஆதரவாக, வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக மாநாட்டில் தீர்மானம் போட்டு பாட்டு பேசினாரா? அப்ப இது தமிழ்நாட்டு மக்களுடைய குறைங்க. அது என்ன சார் பேச மாட்டீங்க? ஒரு மாற்றம் வருவதற்கு என்ன காரணம் அதை சொல்லணும்ல
அறுபத்தி ஏழுக்கு முன்பு இருந்த அதிகார ஆட்சியை ஒழித்து விட்டு எப்படி ஒரு ஆட்சி வந்ததோ அது போல அமையும்.
ஓ, அப்ப இவரும் ஏமாத்த போறாரா?
சொல்றாரு விஜய்.
நான் என்ன உங்களுக்கு நான் கேட்டா நீங்க உடனே அப்படியே மாத்தி விடுறீங்க. நீங்க ரொம்ப சாமர், உங்களுக்கு நீங்க நீங்க பேசுறத பார்த்தா பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்குள்ள போயிட்டீங்க, அவ்வளவு சாமர்த்தியம் இருக்கு.
இல்ல விஜய் சொல்றதை நான் கேட்க முடியும்.
நான் என்ன சொல்றேன், மக்கள் நேர்மையாளர்களை ஆதரிக்கிற போது நேர்மையான ஆட்சி வரும், நேர்மையான ஜனநாயகம் வரும். நீங்க அதில் தவறு செஞ்சுட்டு செஞ்சாக்க எல்லா இடத்துலையும் தப்பு தான் நடக்கும். இது ஒரு முறை இல்லை, பல முறை நாங்கள் அனுபவிச்சு நாம் அனுபவிச்சிட்டோம். திரும்பி திரும்பி அதை புரிந்து கொள்ளாமலே சில தனி நபர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு விமர்சனம் செய்வது என்பது சரியான பார்வை அல்ல.
இல்ல ராகுல் காந்தி இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, எல்லா ஊடகங்கள்லையும் வருது, ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்குது. ஆனா பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் காமராஜர் குறித்து ஒரு விமர்சனம் வரும்பொழுது காங்கிரஸ்காரங்க கொந்தளிக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி உண்மையான இந்தியரா அப்படின்னு கேட்கும் பொழுது அமைதியா இருக்கிறாங்க. பல்வேறு முரண்பாடுகள் காங்கிரஸ் கட்சி மீது இருக்குல்ல.
ஏங்க போராடினவன ஏன் இன்னும் அதிகம் போராடலன்னு கேக்குறீங்க? போராட்டமே பண்ணலன்னா அவன் தான் பெரிய தலைவர் இருக்கிறீங்க. உங்க பார்வை எனக்கு புரியலையே. மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி எடுத்து
இல்ல ஒரு நீதிமன்றம் ராகுல் காந்தியை உண்மையான இந்தியரான்னு கேக்குது.
நீங்க நாங்க நாங்க பதில் சொல்றோம் உங்களுக்கு தெரியுமா?
காங்கிரஸ் கட்சி என்ன போராட்டம்?
நீங்க அதெல்லாம் காட்ட மாட்டீங்க சார்.
பெரிய அளவுல போராட்டம் இல்லையே,
எந்த எந்த டெஸ்ட் பண்றாங்க? அந்த நீதிபதி சொன்னார்ல, கோவம் எங்களுக்கு தான் வரணுமா, உங்களுக்கு வர வேணாமா?
இல்ல ஒரு அடையாள போராட்டம் கூட இல்ல.
நீ நான் நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா அதை விட்டு அடுத்த அடுத்த சொல்றீங்களே. நான் எதுக்கு அதை பேசுறேன் சார்?
காங்கிரஸ் கட்சி கட்சி தொண்டர்களே பண்ண மாட்டாங்களே.
இது கட்சி பிரச்சனையா? நாட்டுடைய ஜனநாயக பிரச்சனை இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் இந்தியா தமிழ்நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் வரும்போது நாங்க கருப்புடி காட்டுறோம். எல்லாரும் வீட்டுக்கு காவல் சிறையில் வச்சாங்க, உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி எந்த ஊடகத்தில் நீங்க சொன்னீங்க? ஜனநாயகத்தில் கருப்பு கொடி காட்டுவது ஒரு அங்கமா இல்லையா?
கூட்டணி கட்சிக்கு எதிராக போராடுறீங்க, ஆனா எதிர்கட்சிக்கு எதிராக போராட மாட்டீங்க.
என்ன ஐயே, நீங்க மன்னன் நல்ல மன்னன் தான் இருக்கீங்க. மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி எங்களுக்கு கூட்டணி கட்சியா?
திமுகவுக்கு எதிராக போராடுறீங்க, ஆனா பிஜேபிக்கு எதிராக போராட மாட்டீங்க.
ஏங்க மோடிக்கு எதிர்த்து போராடுறதுக்கு அது கூட உங்களுக்கு புரியலையா? அப்ப நீங்க வந்து ஓ இதை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்க சொல்றீங்க, எனக்கு சொல்றா இல்ல, அவருக்கு புரிஞ்சுக்கல சார். மோடியை எதிர்த்து நடத்த போராட்டத்திற்கு நீங்கள் ஏன் அவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்? எனக்கு புரியலையே. அப்ப நீங்க எதை நோக்கி போறீங்க? இல்ல காங்கிரஸ்காரன் போராடுறான், வேற யாரும் போராடவே இல்லை. போராடாதவங்களாம் நீங்க பாராட்டுறீங்க, போராடுறவன திட்டுறீங்க.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.